ரஹ்மான் சார் வந்து உங்களுக்கு அவரு கீபோர்ட் புரோகிராமரா இருக்கும்போது இருந்தே உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா?
தெரியும். ம்.
இந்த சாங் நீங்க பாடுனா நல்லா இருக்கும்னு எப்படி, ஐ மீன் அந்த மீட்டிங் எப்படி நடந்துச்சு அது? தெரியலன்னு சொல்றாதீங்க.
<laughs> இது ட்ராக்கு, இது ஸ்ட்ரெய்ட், இது ஒண்ணும் எனக்கு தெரியாது.
ஏதாவது. ஆனா உங்களுக்கு அந்த கதை தெரியாது.
<laughs>
ஆக்சுவலா நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். ஏன்னா ஒரு
நீங்க இந்த மாதிரி ஒவ்வொருத்தங்க சொல்லும்போது தான் எனக்கு தெரியும்.
ஏன்னா
என்கிட்ட ஒண்ணுமே சொல்லல. சார். அம்மா தான் லிரிக்ஸ் எல்லாம் சொல்லிக் குடுத்தாங்க. சாரோட அம்மா. அம்மா ரொம்ப பாசமானவங்க.
உங்க மேல ரொம்ப அக்கறை உண்டு.
ப பயங்கர பாசமா இருந்தாங்க. அம்மா தான் லிரிக்ஸ் எல்லாம் சொல்லிக் குடுத்தது. சார் டியூன் சொல்லிக் குடுத்து ஹார்மோனியம் வச்சுட்டு தான் பாடி குடுத்தாங்க.
ஏன்னா ஒரு
ஆனா ஆர்கெஸ்ட்ரா ஒண்ணும் இல்ல. இருந்ததா தெரியல. நான் அந்த கீபோர்டு கீபோர்டுல வந்து டியூன் வாசிச்சுட்டு ட்ராக்ல இருந்தது. அது கேட்டு அந்த கிளிக் ட்ராக்ல தான் நான் பாடுனேன். சின்ன சின்ன ஆசை.
மேம், உங்களுக்கு வந்து அதோடைய பின் கதை தெரியாதுன்னு சொன்னீங்க. எப்படி உங்களை அவங்க கூப்பிட்டார் ரஹ்மான் சார்ன்னு சொல்லி. பட் வைரமுத்து சார் vikatan கொடுத்த ஒரு பேட்டியிலே சொல்லியிருக்காங்க, ட்ராக் பாட வைக்கிறதுக்காக தான் முதல்ல உங்களுடைய வாய்ஸை வந்து எடுத்தாங்க.
ம். <clears throat>
அதுக்கப்புறம் இந்த வாய்ஸ் நல்லா இருக்கு, இதையே நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க நான் ரஹ்மான் சார்ட்ட சொல்லவே அப்படியே அது ஃபைனலைஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னாங்க.
ம், ம்.
இது உங்களுக்கு தெரியும் அந்த கதை உங்களுக்கு?
நெறைய பேரு சொல்லி தெரியும். <chuckles> ஆனா அந்த டைம்ல எனக்கு அது தெரியாது.